சகர் நேரத்தில் நல்ல ஒரு மைல்டாக சாப்பிடணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புவாங்க. இந்த அகனிக்கறி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். மைல்டாக நமக்கு ஏற்ற மாதிரியான காரத்தை பச்சை மிளகால கொடுக்கலாம். ஸோ பச்சை மிளகா சாப்பிட்றதுனால ரொம்ப உரைக்குமா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தயிர் கால் கப் அளவுக்கு சேர்த்துங்க. பச்சை மிளகா வந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நீங்கள் கிள்ளி போட்டு அதை கீறி போட்டிங்கன்னா காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும், இல்லைன்னா அது மீடியமாக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ இதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா மூணு மூணு போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா விரவி ஒரு அரை மணி நேரம் அல்லது பத்து நிமிஷமாவது மினிமம் அதை ஊற வச்சிடுங்க. தயிர், இஞ்சி பூண்டு விழுது இந்த பச்சை மிளகால ஒரு கொஞ்சம் நேரம் ஊறினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை வந்து குக்கரில் தான் நம்ம குக் பண்ண போகிறோம். Kayalpatnam Samayal அப்படின்னாலே நம்ம தேங்காய் எண்ணெய் நெய் தான். தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனும் நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இதில் மெயினாக ரம்பலை நம்ம சேர்க்குறோம். ரம்பலை ரொம்ப வாசனையாக இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா ஒன்று ஒன்று போட்டுங்க. ஸோ ரெண்டு பல்லாரி வெங்காயம் நல்லா நீட்டாக நீட்டமாக நறுக்குனது, பொடிசாக இருக்கணும். அதை நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க, கருக விட்டுறக்கூடாது இதுக்கு. ஆனால் கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு கா டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேருங்க. ஆல்ரெடி நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். இதுவும் முருகக்கூடாது, கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஏன்னா இதில் முருகிடுச்சு அப்படின்னா கலர் வந்து நமக்கு அகனிக்கறி கலர் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஊற வச்சிருக்க மட்டனை இதோட நம்ம சேர்த்தரலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்து தான் வந்து ஊற வச்சுருக்கோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உப்பு தேவை அப்படின்னா இதோட சேர்த்து நல்லா விரவி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. மசாலா இதில் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கறி நல்லா வேகிற வரைக்கும் ஒரு மூணு நாலு விசில் நீங்கள் வச்சு எடுத்துருங்க. ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு டைம் எடுக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம அரைக்கக்கூடிய மசாலா ரெடி பண்ணிவிடுவோம். இதுக்கு துருவுன தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு நாலஞ்சு பாதாம் பருப்பு அதை நல்லா தோல் எடுத்துட்டு இதோட சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடுங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்போ சேர்க்க போகிறோம் அப்படின்னா கறி நல்லா முக்கால் பதத்துக்கு மேலே வெந்திருக்கணும். நல்லா கறி சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த முந்திரி பாதாம் பருப்பு விழுதை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஏன் முன்கூட்டியே சேர்த்துறோம்? கறி வேகாமல் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் வந்து கறி நல்லா முக்கால் பதத்துக்கு மேலே வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்க விழுதை நம்ம இதோட சேர்த்துறோம்.
இதை சேர்த்துட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதுங்க, சுவையான அகனிக்கறி நமக்கு ரெடி ஆகிடும்.
வெறுஞ்சோரோட பெரட்டி சாப்பிட ரொம்பவே சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.